சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. பார்த்தீங்கன்னா பழனி வந்தாச்சு. பழனி வந்துட்டேங்க. மணி இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா டைம் வந்து அஞ்சு மணி ஆகுது. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேர் தான் இழுப்பாங்க. ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா தங்கத்தேர் இழுப்பாங்க. அது பார்க்கறது தான். வாங்கிக்கிறேன். இங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கின்னு போகிறது தான் இங்கேருந்து வேலை. வாங்க வீடியோ பாருங்கள். மேலே ஃபோன் அலோடு இல்லை, கீழே இருக்கிறது மட்டும் தான் எடுக்க முடியும். அது மட்டும் பார்க்கலாம் வாங்க. பின்னாடி இருக்கிறேங்க. இப்போ க வண்டி பார்க்கிங் ஆன இருக்கிறேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரோப் கார் வந்து பாரு இறங்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே இறங்குது பாருங்கள் ரோப் கார் பின்னாடி இருந்து. கிட்டத்தட்ட மேலேருந்து கீழே இறங்குறது சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நடக்குது. அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சர்ருன்னு வந்து இறங்கிடுது. மொத்தம் ரெண்டு இருக்குது, ஒன்று போக இன்னொன்று வர. மேலே ஒன்று போகுது, கீழே ஒன்று போகிறது, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், போயிடுச்சு, கீழே போயிடுச்சு பாருங்கள். இப்போ இன்னொன்று மேலே ஏறுது பாருங்கள். அப்படியே ஒன்று கீழே போச்சுங்களா, இப்போ அடுத்தது பாருங்கள், அப்படியே ஒன்று மேலே ஏறுது பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே மேலே ஏறுது பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நிமிஷம் தான் அந்த மாதிரி தான் ஆகுது. ஆனால் ஒன்று நம்ம கீழே போய் நிற்கிற டைம் தான் லேட் ஆக மாட்டேங்குது. நிற்க இடம் போய் சேர இடமும் நிற்கிற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆக மாட்டேங்குது. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம் மாட்டேங்குது. போயிடுச்சு பாருங்கள் மேலே.
ரூபா ஆ
பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சாமானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏலம் விடுவாங்க.
உழுப்பாருமா உழுதுனா அடி போடணும்.
கணக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலம் விடுவாங்க. அந்த வேலை தான் போயினுக்குது.
வீட்டுக்கு போயிட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் வைத்து தலைக்கு வைக்க மாட்டியா?
மொத்தம் பதினோராயிரம் ரூபாய். சாமியா சாமி மொத்தம் பதினோராயிரத்தி எழுநூத்தி ப ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்.
எண்ணெய் வைக்க மாட்டியா?
அதுல வந்து பதினோராயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு ரூபாய் மைனஸ் பண்ணி கொடுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த சாமானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏலம் விட்டுறது.
செலவு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் செலவு.
ஏலம் விட்டு
ஆ இதுல வந்து இருதாரண கொண்டு குழப்பம்.
கொடுத்துருப்பா நீ.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் செலவுப்பா.
கொடுத்துருவா நான். இந்தா மூணாயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
மூவாயிரத்தி
காசு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இங்கே காசு கொடுப்பாங்க.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயா?
ஆ
அதுல அப்புறம் ஆனந்தனுக்கு ஆனந்துக்கு ரெண்டு சீட்டு கொடு. கம்பெனிக்கு
நைட் எட்டு மணி
கம்பெனிக்கு எட்டு மூவாயிரத்தி எட்டு ரூபாய் கொடுக்க முடியா?
இரநூறுவா
எட்டு மணி கம்பெனி ஒரே கலகல்ல பம்பர் பரிசா மூவாயிரத்தி எட்டு ரூபாய்.
ஆ சரி, அவ்வளோதான், கிளம்பலாம்.
நாலாயிரம் ரூபாய் கொடு.
எங்கே வேலு? இந்த வேலு எங்கே போயிட்டாரு?
அதெல்லாம் நூறு ரூபாய் எடுத்து கொடுங்க.
யார் வந்தாலும் வரலாம், நம்ம போலாம் வா. கோயிலுக்கு போகலாம்.
எவ்வளோப்பா? நாலாயிரம் ஐயாயிரம் வருதா?
மூவாயிரத்தி எட்நூறு இருக்குது. மூவாயிரத்தி எட்நூறு இருக்குது.
ஆ சரி, ஆ ஓகே.
ஓகேவா? அடுத்து முருகன் கூட, ஏன் முருகன் கூட நானூறு ரூபாய் கழிச்சுன்னு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு.
அப்புறமா திரும்ப கொடுப்பீங்களா?
பாலாஜி முருகன் சாமி ரெண்டு நெய் காசுக்கு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துரு. முடிஞ்ச முடிச்சா அடுத்து பூ.
பார்த்தீங்கன்னா கோயில் படிக்கட்டு பக்கம் நடந்து போயிட்டே இருக்குது பாருங்க. கடையெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கேயும் இந்த பக்கமும் இருந்துச்சு. இப்போ எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணின்னுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கேட்டு மாதிரி போட்டு நேர் நேராக பண்ணின்னுக்குறாங்க. ஃபஸ்ட்லாம் ரொம்ப முன்னாடியே இருக்கும் கடை. அதனால் போயிட்டு போயிட்டு மக்கள் போயிட்டு வரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாமே உள்ளார இருக்குது. எலக்ட்ரிக் வண்டி வேறு விட்டுனுக்குறாங்களாட்டுங்க வேறு. எலக்ட்ரிக் வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் படிக்கிட்டானு இங்கே வர மாதிரி விட்டுனுக்குறாங்க வேறு. பரவாயில்ல, நல்ல விஷயம். மேலே தெரியுது பாருங்கள், கோயில் தெரியுது பாருங்கள். ஓம் ஓம் முருகான்னு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து நிறைய கடைகள்ல தான் இருந்துச்சு இங்கே. இந்த பக்கம் ரோட்டு ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறைய கடை இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டாங்க. பரவாயில்ல. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுக்கின்னு ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஒழுங்குபடுத்தினுக்கிறாங்க, பரவாயில்ல.
தம்பி வேறு ரிமோட் கார் ரிமோட் காருன்னு கிடந்தான். ரிமோட் கார் என்ன ரேட்டுன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க.
சரியானா.
என்ன ரேட்டு இது? பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு பாருங்க, லைட் எரியுது. இரநூத்தம்பது ரூபாய்ங்களாம் ரிமோட் காரு.
ஹெலிகாப்டர் உடச்சு போடுவான்டா அவன். முந்நூறுவாயா?
பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மக்கள் வந்து நடந்து போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வர மாதிரி இருக்குது. நிறைய கடைகள் வச்சு ஜனங்க போயிட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே இது வாங்க அது வாங்குன்னு சொல்லிட்டு நம்மளால சமாளிக்க முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க கடை மட்டும்னா கடை கடை மட்டும் வச்சுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்கே ரோடு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? அடிவாரம் வந்தாச்சு, அடிவாரம் பக்கம் வந்துட்டுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மேலே மேலே போக முடியாதவங்க கீழே கூட பார்த்தீங்கன்னா அடிவாரம் வரைக்குமே கும்பிட்டு கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டு அப்படியே வந்துடுறாங்க. அதுக்கு மேலே போகிறதில்ல. கடைகள் வந்து இல்லை. ஆனால் ஒரு சில பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உள்ளே இருக்குது கடை. அந்த மாதிரி என்ன வாங்குறதா தான் நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா மேலே எடுத்துன்னு போகக்கூடாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுட்டு போகிற மாதிரி வருது. பார்ப்போம், இங்கேயே வச்சுட்டு போயிட்டு தான் இப்போ சாமியை கும்பிட்டு வர முடியும். ஃபோன் மேலே எடுத்துன்னு போக முடியாது. மேலே போயிட்டு வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. மேலே மொபைல் வந்து அலோடு இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லை, அலோடு இல்லை. மேலே சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு ரிமோட் கார்லாம் வாங்கியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அன்னதானம் எல்லாமே வந்து ஃப்ரீயாக வந்து அன்னதானம்லாம் போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசாதமும் தருவாங்க. பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே தராங்க. ம மறக்காமல் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வாங்க அப்படியே கடையில் எல்லாம் வாங்கிக்கணும், அப்படியே போகிறதா இப்போ.